திரு துரைமுருகன் தான் ஆதரவாளா பேசல, ஆதரவாளா பேசல. அவருக்கு துணை முதலமைச்சர் கிடைக்கல. நீங்க இருக்க வேண்டிய இடம் அண்ணா திமுக. போய் திமுக இருந்தனாலதான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல.
எடப்பாடி காட்பாடியை பத்தி பேசுது. இது எப்படித்தான் சொல்லணும்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி காட்பாடி துரைமுருகனை பத்தி பேசுது. என்ன பத்தி பேசுதுன்னா, துரைமுருகன் அதிமுகவில இருந்தா முதலமைச்சரா இருக்கலாம், அவர் இருக்க வேண்டிய இடமே அதிமுக. வெக்கம் அல்ல எடப்பாடி, வெக்கமா இல்ல? போற இடத்துல பூரா சி வி சண்முகம் முதலமைச்சரா இருக்கலாம், அவர் முதலமைச்சரா இருக்கலாம், இவர் முதலமைச்சரா இருக்கலாம் அப்படின்ற நீயே கடைசியில துரைமுருகனையே முதலமைச்சராக்கி இருக்கலாம், அவர் அதிமுக இருந்திருக்க வேண்டியவர்னு சொல்ற. இந்த துரைமுருகன் யாரு? கனிம வளத்துறை, நீர்வளத்துறை, முக்கிய துறைகள்ல பல கோடி ரூபாய் கொள்ளையடித்து இன்னைக்கு கல் குவாரியில புதுக்கோட்டையில ஒரு தனியார், அது அதிமுக இருக்கக்கூடிய கடைநில ஒரு தொண்டர், உள்ளாட்சி இதுல இருந்தவர், அவரை வந்து லாரி ஏத்தி கொன்னு குற்றவாளி. அவரை திமுக ஸ்டாலினை ஓய்வு எடுத்துக்கங்க அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அவருக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு அவரை வந்து யோக்கிய மணிக்கா புனிதன் போல காட்டுற எடப்பாடி பழனிசாமிய என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. அதாவது காசு கொடுத்து கூட்டு வர்ற மக்கள் கண்ணுக்கு தெரியற வரைக்கும் இருக்கிறனால நான் எது வேணா பேசலான்றது ஒரு வெக்கக்கேடான விஷயம். செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது எப்பேற்பட்ட பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் தீவிர திமுகவை எதிர்த்தாங்க. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மதுவிலக்கை பத்தி, கஞ்சா அபினை பத்தி, பெண்கள் பாலியல் புகாரை பத்தி, நகை திருட்டை பத்தி, இன்னைக்கு பல்வேறு கட்ட பிரச்சனையை பத்தி, துப்புரவு தொழிலாளி பத்தி பேச பேச முடியாத வக்கு இல்லாத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன சொல்றாரு? காட்பாடி துரைமுருகன் இருக்க வேண்டிய இடமே அதிமுக. அது சரிதான். ஏற்கனவே ஏற்கனவே அதிமுக இருக்கிற ஒவ்வொரு ஆளும் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி அடிச்சு வச்சிருக்கீங்க. இதுல துரைமுருகன் வந்தா அந்த இடத்துல தானே இருக்கணும். ஏன்னா திமுகவை விட சத்தம் இல்லாம, அதான் ஊமை பிள்ளைகள் அதிமுக இருக்கிற பூரா ஊமை பிள்ளைகள், திமுக இருக்கிற பூரா ஆம்பளை பிள்ளைகள். அதாவது கத்தி கூப்பாடு போட்டு கொள்ளையடிக்கிற, வெளிச்சத்துல கொள்ளையடிக்கிறவன் திமுக காரன், இருட்டுல கொள்ளையடிக்கிறவன் அதிமுக காரன். ஆனா தேமுதிக இவர்களுக்கு எதிராக இருப்பதாலே தேமுதிக திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டுச்சு. தேமுதிக புரட்சி கலைஞர் வந்து எல்லாவற்றிலும் இரண்டு கட்சியிலும் மாபெரும் எதிர்ப்பை எடுத்தார். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு காம்ப்ரமைசேஷன் வர்றாரு. என்னன்னா, திமுக ஆட்சி மறுபடியும் வந்தால் அது அதல பாதாளத்துக்கு கொண்டு போயிடும், மக்கள் சொல்லில்லாத துயரத்துக்கு இருப்பாங்கன்றக்காண்டி அன்னைக்கு அவருடைய திட்டமே மின்விசிறி தரேன்ற திட்டம் நிறைவேறிச்சு. அதுக்கப்புறம் பல்வேறு கட்ட சலுகைகள் அறிவிக்கிறார் கலைஞர். குறிப்பா விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன், மாணவருடைய கடனை தள்ளுபடி பண்றேன், ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் தோறும் தரேன் அப்பயே சொல்றாரு கலைஞர். அதுபோக எண்ணற்ற திட்டங்களை சொல்றாரு. அதுல பயந்து போன ஜெயலலிதா விஜயகாந்தனுடன் கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி அமைச்சாங்க. ஆனால் எங்களை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் அவரால் நிரந்தரமாக முதலமைச்சராக நீடிக்க முடியல. அவருடைய ஊழல் வழக்கு தூசி தட்டப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் முதலமைச்சர் ஆக முடியல.
நான் இதை ஏன் சொல்றேன்னா, கூவத்தூர்ல வண்டி விட்டு முதலமைச்சர் ஆகிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இன்று அவர் நிரூபிக்கிறார், நான் முதலமைச்சர்லாம் இல்ல, அந்த தகுதி எனக்கு கொஞ்சம் கூட இல்லைன்னு. எப்படி நிரூபிக்கிறார்? கூட்டத்துக்கு கூட்டம் திமுகவுடைய எதிர்ப்பு பேசாம திமுக இருக்கிறவங்க முதலமைச்சர் ஆயிருக்கலாம், முன்ன எங்களோட இருந்தா முதலமைச்சர் ஆயிருக்கலாம், இவர் முதலமைச்சர் ஆயிருக்கலாம், அவர் முதலமைச்சர் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்ஸ் வேணும், திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஏன் ஒண்ணுமே இல்ல, அங்கங்க பிச்சை எடுத்து ஒண்ணுக்கு ரெண்டா பொய் பேசி புரட்டு பேசி எதை பேசல எதை பேசக்கூடாதுன்னு தெரியாம இருக்கிற சீமானே திமுகவை எதிர்க்கிறான். உனக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன ஒரு நெஞ்சில தைரியம் இல்லையா? அண்ணா திமுக காரனுக்கு இருக்கிற தைரியம் உனக்கு இல்லையா? என்ன நீ இப்படி இருக்கிற அரசியல் செய்யற? ஒரு வலுவான கூட்டணி அமைப்போம்னா தேமுதிகவை அதல பாதாளத்தை தள்ளி விட்டுருவோம், அவர்களை எந்திரிக்க விடாம செஞ்சிருவோம்ன்ற மட்டும் எதுலயும் முனப்பா இருக்க. ஆனா திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நெஞ்சில தைரியம் தில்லும் திராணி இல்லையா உனக்கு? போய் போய் துரைமுருகனை முதலமைச்சர் ஆக்க வேண்டிய உனக்கு என்ன, உனக்கு ஏதாவது மண்டங்கடையில ஏதாச்சும் அடிக்கடி பட்டுருச்சா? உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்களே, கனிம வளத்துறையில ஊழல் அதிகமா இருக்கு, அமலாக்கத்துறை வந்தா நாங்களும் மாட்டிக்குவோம், வெளியில போயா ஓய்வு எடுயான்ற மனுஷனை கூட்டு போய் தள்ளாடி இருக்கிற மனுஷனை தேமுதிகவை துரோகம் செஞ்ச மூன்று பேரை பேசணும்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சு விஷத்தை மருந்தடிச்சு சோத்துல கொடுத்தமானிக்க பத்திரிகை துறையை வர வச்சு கூட்டணி பேச வந்தாங்க அப்படின்னு ஒரு அபாண்டமான பொய்ய சொல்லி தேமுதிகவை தலைகுனிய வச்ச அன்னைக்கு உண்மையில புரட்சி கலைஞர் இல்லைன்னா பிரேமலதாவுடைய பேச்சே வித்தியாசம் வந்திருக்கும். அதை சகித்து கொண்டு போனார் விஜயகாந்த் அவர்கள். விடு, மூத்த உறுப்பினர், மூத்தவர், நான் பழகியவர் அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலே அரசியல் களத்துல தரம் கட்ட மனிதன் துரைமுருகன். ஏன்னா தான் நம்பிய மக்களுக்கு எதுவும் செய்யல. இன்னைக்கு ஒரு உதாரணம் எடுத்துங்க, தென் மாவட்டத்துல அழகிரி, தென் மாவட்டத்துல நிறைய நல்லதை செய்திருக்கிறார் அழகிரி. நீங்க போய் பாருங்க, மாட்டுத்தாவணி வந்ததுக்கு காரணம் அழகிரி, பூ மார்க்கெட் வந்ததுக்கு அழகிரி, அதே போல காய்கறி மார்க்கெட் வந்ததுக்கு அழகிரி. தமிழ்நாட்டினுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சுற்று அந்த அந்த நாலு மாசி வீதியும் நடைபயணமாக மாற்ற வேண்டும் என்று நீண்ட நாள் கனவு பி டி ஆர் பழனிவேல்ராஜனுக்கு, அதை செய்து கொடுத்தார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வண்ணம் பூச வேண்டும் என்று கடைசி மரணத்தின் தருவாயும் போது அவர் எடுத்த முயற்சி, அதையும் செய்து கொடுத்தார் அழகிரி. பல்வேறு கட்ட செயல்களை மதுரை மாவட்டம் செஞ்சார். உண்மையிலே நீ மதுரை மாவட்டத்துடைய எம்பியாக அழகிரி இருந்திருந்தால் தொழிலுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பார். இந்த மக்களை தொழில்வாதியாக மாற்றுவதற்கு ஏதேனும் முயற்சி செஞ்சிருப்பார். இன்னைக்கு யார் இருக்கா மதுரையில? ஒருத்தர் நான் வாயில அசிங்கம் வருது. என் அண்ணன், என் மதிப்புக்குரிய பி மோகன் அவர்கள் கம்யூனிஸ்ட்ல இருந்தார், எம்பி அவர்கள். நான் பழகியதிலே இனிமையானவர், எங்கள் வீட்டு பக்கத்துல இருந்தவர், எங்கள் வீதியில் இருந்தவர். நான் அவரோடு கம்யூனிஸ்ட் தோற்றது அந்த அதாவது கம்யூனிஸ்ட் மன்றத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த தோழர்கள்லாம் உட்கார்ந்துற அந்த மன்றம்னு சொல்லுவாங்க அவங்க. அந்த மன்றத்தில் அமர்ந்து அவர்களோடு பேசி பழகியவன் நான். அப்பேற்பட்ட மனிதர்கள் எல்லாம் சந்தித்த நான் இன்னைக்கு ஒருத்தர் எம்பியா இருக்கிறான். ஜோதியா வந்தா கீழடி அகழ்வாய்ச்சிக்கு ஓடிடுவாப்ல, இங்க பாதி எதுக்குன்னா ஓடி வந்துருப்பாப்ல. ஒரு மயிலுக்கும் ஒரு புரோஜனமும் இல்ல அந்த எம்பி.
வெங்கடேசன் அந்த எம்பிக்கு ஓட்டை போட்டு என்ன நீங்க மதுரைக்கு பத்தாண்டுகள் என்ன செஞ்சிட்டாரு? செல்லூர் ராஜு என்ன செஞ்சிட்டாரு? செல்லூர் ராஜு பத்தாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெக்கமே இல்லாம திமுக மன்றத்துல போய் கேட்கிறாரு, ஏதாவது மதுரைக்கு தொழில்நுட்பம் கேளுங்க. இதுதான் உங்களுடைய ஆட்சி லட்சணமா? இன்னைக்கு தேமுதிக ஆட்சி அரியணையில் இருந்தா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எப்படி தொழில் செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும்? மதுரை மாவட்டத்துல நெசவு தொழிலாளர்கள் அதிகம், அதே போல அனுப்பானடி பக்கம் சில்வர் பட்டறைகள் அதிகம். ஏதாவது அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்திருக்காங்களா? ஊக்கத்துக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரு ஒரு சொல், அதுவும் அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளருக்கு அருகதையற்றவர். பாமகவின் வீட்டில் ஏதாவது சோறு போட்டு அவருடைய கூட்டணி அமைத்துக் கொண்டு போட்டியிடலாமா காத்திருக்க எடப்பாடி அவர்கள் நான் சொல்றேன், பாவம் மாவட்ட செயலாளர்கள் பல லட்சத்தை பல கோடிகளை செலவு பண்ணி மக்களை கூட்டு வர்றாங்க. நீங்க சொல்றதுல கொஞ்சமாவது அண்ணா திமுக ஓட்டு விழுகிற மாதிரி பேசுங்க. துரைமுருகனை போயும் போயும் துரைமுருகன் அண்ணா திமுக இருந்தா முதலமைச்சர் ஆயிருக்கலான்றீங்க. என்ன அர்த்தத்துல பேசுறீங்க? அண்ணா திமுக தொண்டன் எந்த அளவுக்கு வழியை அவனுக்கு கொடுக்குறீங்க என்பதை சிந்திச்சு பார்த்து எடப்பாடி பழனிசாமி பேசணும்.